வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட நாலாம் வார்த்தை அங்கலாய்ப்பு. மத்தேயு மத்தேயு இருபத்தேழாம் அதிகாரம் நாற்பத்தாறாவது வசனம். ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சப்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். வாசிக்க தெரிந்து கொள்ள நாலாம் வார்த்தை வாசிக்க முடிந்தாயிற்று.
எல்லாரும் ரொம்ப சோகமாக இருக்க மாதிரி இருக்கீங்க. இன்னைக்கு குட் ஃப்ரைடேல, நல்ல வியாழன் வெள்ளியில், ஆமாம் தானே? இல்லையா? ரொம்ப சோகமாக இருக்கீங்களா? ஆமாம், ரொம்ப சோகமாக இருக்காங்க. ஆமாம், பார்க்கவே அப்படிதான் தெரியுது. அப்படியே அப்போ இவ்வளோ சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, நம்ம வந்து ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு நல்ல வெள்ளியை கொடுத்துருக்கிறார். அவர் வந்து நம்ம சோகமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம சோகத்தெல்லாம் அவர் எடுத்துக்கிட்டார். இல்லை, நம்ம கஷ்டப்படக்கூடாது, நம்ம கண்ணீர் சிந்தக்கூடாது, நம்ம பாடுபடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் எல்லாவற்றையும் எடுத்துக்கிட்டார். அப்போ நமக்கு மெய்யான சந்தோஷம் அவர் கொடுக்குற சந்தோஷம்தான் இல்லைங்களா? சரி, நீங்கள் வந்து சந்தோஷமான ஒரு மன நிறைவோட கூட இது வந்து எப்படி இப்போ நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னா ஆண்டவருக்குள்ளே தான் நம்ம களி கூற முடியும். உலக பிரகாரமாக பார்த்தா ஐயோ அவர் இவ்வளோ கஷ்டப்பட்டாரே கஷ்டப்பட்டாரேன்னு மட்டும்தான் நமக்கு தோணும். அந்த உணர்வுகளுக்கு மட்டும் இடம் கொடுத்துட்டு நம்ம அப்படியே கடந்து போயிடுவோம். திருப்பி அடுத்த இன்னொரு குட் ஃப்ரைடே வரும்போது திரும்பியும் வந்து அந்த சோகத்தை அன்னைக்கு மட்டும் உணர்ந்துட்டு போயிட்டுருப்போம். ஆனால் ஆண்டவர் நம்ம கூட இன்னைக்கு நான் உங்கள் நீங்கள் சோகப்படுறதுக்காக இந்த நாளை கொடுக்கல, நீங்கள் களி கூறுறதுக்காக உங்களுக்கு இந்த நாளை கொடுத்துருக்குறேன்னு சொல்லி சொல்கிறார். சரி, அந்த களி கூறுதலுக்காக அவர் நிறைய செய்ய வேண்டியிருந்தது இல்லைங்களா? கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, நிறைய செய்ய வேண்டியிருந்தது. அதை நம்ம என்றைக்குமே நம்மளால் அதை முழுசாக புரிஞ்சிக்கவே முடியாது. ஆனால் ஒவ்வொரு குட் ஃப்ரைடேயும் ஏதாவது ஒன்று புதுசாக ஆண்டவர் நமக்கு சொல்லி தருவாரா, இன்னைக்கு நமக்கு என்ன சொல்லி தரப்போறாரு இந்த வசனம். நீங்கள் காலாகாலமாக பாரம்பரிய கிறிஸ்தவங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து நீங்கள் சர்ச்சுக்கு வரீங்கன்னா ஒவ்வொரு குட் ஃப்ரைடேக்கும் வந்து இந்த நான் ஏழு வார்த்தையை தான் தியானிச்சுட்டு இருப்போம். என்ன புதுசாக சொல்லிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ நிறைய பேருக்கு நீங்கள் விட்டால் எல்லாருமே கூட மெசேஜ் கொடுத்துருவீங்க இல்லைங்களா? சரி, ஆனால் ஆண்டவர் நமக்கு இந்த நாளில் விசேஷமாக ஒரு செய்தி வச்சிருக்கிறார். சரிங்களா? அது என்ன செய்தி சொல்ல போறாருன்னு ஆவலாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சொல்வார். சரி, ஒரு நிமிஷம் நம்ம ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே எங்களுக்கு ஒரு மனப்பா மனத்தை தாங்கப்பா, நாங்கள் எல்லாரும் நீங்கள் இன்னைக்கு எங்க எங்ககிட்ட என்ன சொல்ல போறீங்களோ அதுக்கு எங்களை ஆயத்தமாக நல்ல நிலமாக இருக்கணும். அப்போ தான் அந்த நிலத்துல விளற விதை வந்து நூறாக அறுபதாக கனி தர முடியும். இல்லாட்டி ஒவ்வொரு வருஷமும் வந்து வந்து சீட்டு தேய்ச்சிட்டு போகிறவங்களா மாத்திரம்தான் இருப்போம். சரிங்களா? சரி, இந்த ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறீங்க அன்பின் தகப்பனே, இந்த நல்ல மத மத்தியான வேளைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் கூட கர்த்தாவே ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானித்து கொண்டிருக்கிற இந்த வேளையில இந்த நாலாவது வார்த்தையை, நீங்கள் சிலுவையில் மொழிந்த நாலாவது வார்த்தை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையை நாங்கள் தியானிக்கிற இந்த வேளையில அப்பா, எல்லா புத்திக்கும் எட்டாத மேலான உம்முடைய சமாதானத்தை எங்களுக்கு தாங்கப்பா. உம்முடைய புரிதலை எங்களுக்கு தாங்கப்பா. பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி ஆண்டவரே எல்லா காரியங்களையும் எங்களுக்கு விளங்க செய்கிறவர் அப்பா, இந்த நேரத்துல எங்களோடு கூட இடைப்படுங்கப்பா. ஒரு மன ஆவியை தாங்கப்பா. எங்களோடு கூட நீங்க பேசுங்க ஆண்டவரே. அப்பா, மனுஷ சத்தம்லாம் வேணாம் ஆண்டவரே, அவங்களுடைய தியரியெல்லாம் எங்களுக்கு வேணாம்ப்பா. நீங்க எங்ககிட்ட என்ன சொல்ல சித்தமா இருக்கிறீரோ அதை எங்களுக்கு சொல்லுங்கப்பா. அதை ஏற்றுக்கொள்ளுகிற காதுகளை எங்களுக்கு தாங்கப்பா. அதை உணர்கிற உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாங்கப்பா. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென். சரி, இப்போ நீங்க வந்து இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வார்த்தை. இந்த ஏ நம்ம வந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், அந்த வார்த்தையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த நாலாவது வார்த்தை இது இவர் எப்போ பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி வந்து அவர் வந்து சிலுவையில் அறையப்பட்டார் இல்லைங்களா? அவர் எப்போ அறையப்பட்டார்? காலையில் ஒம்பது மணிக்கு அறையப்பட்டார் நம்மளுடைய கணக்குப்படி. ம் சரிங்களா? அப்போது ஒன்பது மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் சிலுவையில் தான் தொங்கிட்டு இருக்கார். அப்போ தான் இந்த முன்ன பேசின ஒரு மூணு வார்த்தைகளை நம்ம இவ்வளோ நேரம் தியானிச்சோம். இது வந்து ஆறாம் மணி நேரத்துலேருந்து ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி முழுசாக அந்தகாரப்பட்டிருந்தது. ஆறாம் மணி நேரம்னா பன்னிரெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும், சரிங்களா? இந்த டைமில் இப்போ பூமி முழுசாக அந்தகாரப்பட்டிருந்தப்போ ஒன்பதாம் மணி நேரத்தில் தான் இந்த நாலாவது வார்த்தையை அவர் பேசுகிறார். இந்த ஒன்பதாம் மணி நேரத்திலே நாலு அஞ்சு ஆறு ஏழு நாலு வார்த்தையும் பேசி அப்போவே அவர் ஜீவனையும் விட்டுடுறார். அப்போ இந்த ஆறாம் மணி நேரத்திலிருந்து ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி ஃபுல்லாக காரிருள் சூழ்ந்திருக்கு. அந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னு ஆண்டவருக்கும் அவருக்கும் மட்டும்தான் தெரியும். நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அவருடைய அந்த அந்த சூழ்நிலையை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது பாருங்க. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு நம்ம வெறும் ஃபிசிக்கல் வேதனையை தான் நம்ம பார்ப்போம். ஆனால் அவர் என்ன ஆனார், அந்த டைமில் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த இந்த ஏழு வார்த்தைகள்னு குறிப்பிட்டிருக்காங்க இல்லைங்களா? அதில் இந்த பிணக்கல், அதாவது அந்த உய உச்சக்கட்ட அவருடைய அந்த வார்த்தையாக இந்த வார்த்தை கருதப்படுறது, இந்த நாலாவது வார்த்தை. ஏன் அப்படி அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூமி அந்தகாரம் படலை. அந்த நேரத்தில் அவர் சிலுவையில் தொங்கிட்டே இருக்கும்போது அந்த முன்னாடி மூணு வார்த்தையும் சொன்னார். ஒவ்வொரு வார்த்தையும் அவங்கள மன்னிங்க ஆண்டவரே, இவங்களை இவங்களுக்கு த ஒரு தாய்க்கு ஒரு மகனையும் ஒரு மகனுக்கு ஒரு தாயும் ஏற்படுத்தி கொடுத்தார். அப்புறமா பார்த்தீங்கன்னா கடைசியாக அவர் வந்துட்டு அந்த இவர் அந்த மூணு ரெண்டாவதுல வந்துட்டு அந்த கள்ளனை கூட அவரை ரட்சித்தார். எல்லாம் மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்குன்னு செய்து கொண்டிருந்த ஆண்டவர் இந்த மூணு இந்த நாலு அஞ்சு ஆறு ஏழு வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா அவரையும் பிதாவையும் மட்டும் கன்சர்ன் பண்ற வார்த்தைகள். இது வேற யாரை பற்றியும் இல்லை. அவருடைய பாடு, அவருடைய தவிப்பு, அவருடைய அங்கலாய்ப்பு. அதுக்கப்புறமா அவர் முற்றிலுமா அவன்கிட்ட ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு பிதா கிட்ட தன்னை ஒப்பு கொடுக்கறத பார்க்குறோம். முதல் வார்த்தையில பிதான்னு ஆரம்பிச்ச ஆண்டவர் கடைசி வார்த்தையில பிதான் தான் முடிக்கிறார், ஏழாவது வார்த்தையில. ஆனா இந்த நாலாவது வார்த்தையில மட்டும் என் தேவனே என் தேவனே அப்படின்னு சொல்றார். சரிங்களா? அப்போ இதுல வந்து அவர் வந்து பிதாக்கும் அவருக்கும் இடையில ஏதோ ஒரு இடைவெளி வந்துட்ட மாதிரி இருக்கு இல்லைங்களா? அந்த இடைவெளியில இருந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரி, இதுக்கு முன்னாடி இந்த சொன்ன மாதிரி இந்த வார்த்தை வந்துட்டு வெறும் மத்தேயு புஸ்தகத்துலேயும் மார்க்கு புஸ்தகத்துலேயும் மட்டும்தான் நீங்கள் இந்த வார்த்தையை பார்க்கலாம். மற்ற மூ ஆறு வார்த்தைகளும் யோவான்லேயும் லூக்காலையும் பார்க்கலாம். ஆனால் இந்த வார்த்தை அந்த ரெண்டு புஸ்தகத்துலேயும் குறிப்பிடப்படலை. மத்தேயு மார்க்கில் மட்டும்தான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு அவர் குமாரன் வந்து சிலுவையில் தொங்கும்போது சொன்ன வார்த்தையை நம்ம பார்க்கலாம். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த இருள் மூடி இருக்கிற வேளையில் அந்த ஒன்பதாம் மணி நேரத்தில் அவர் மூணு மணி நேரம் இருள் இருக்குது, அந்த டைமில் தான் அவர் சொல்கிறார் இதை. அதுவும் நைன்த் ஹவரில் அவர் ஐ மீன் டுவெல்த் ஹவரில் அவர் சொல்வார். அதுக்கப்புறம் இது மட்டும்தான், மற்ற வார்த்தைகள்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மூல பாஷையில் அது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லலை. இதில் மட்டும்தான் மத்தேயுல ஏலி ஏலி லாமா சபக்தானி, அப்புறமா மார்க்கில் வந்து ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. ஏன் இதில் மட்டும் மூல பாஷையை போட்டிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து இது முடிச்சதுக்கப்புறம் அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, அவர் ஏலியை கூப்பிட்ற எலியாவை கூப்பிட்றாரு, அவர் வராரான்னு பார்க்கலாம் அப்படின்வாங்க. அப்போ இது வந்து வெறும் அந்த டிரான்ஸ்லேட்டட் வேர்ஷன் மட்டும் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் போட்டிருந்தாங்கன்னா அவர் எங்கே எலியாவை கூப்பிட்டாருன்னு நமக்கு ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? அதுக்காக தான் மூல பாஷையில் அந்த வேர்டோடைய அந்த சவுண்டு கேட்கறதுக்கு அவர் எலியாவை சொன்ன மாதிரி அங்கே இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிறாங்க. சரிங்களா? அந்த ஏலி அப்புறம் ஏலோய். அப்போ அதுக்கும் தோணும், ஏன் இதில் மட்டும் ஏலின்னு சொல்லிட்டு அங்கே மட்டும் ஏலோயின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது வே இப்போ நம்ம டயலக்ட் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ த தமிழ் வித்தியாசமாக பேசுகிறாங்க இல்லையா? தமிழில் பே இங்கே சென்னையில் பேசுகிற தமிழ் வித்தியாசமாக இருக்கும், திருநெல்வேலியில் வேறு மாதிரி இருக்கும், கோயம்புத்தூரில் வேறு மாதிரி. அதே மாதிரி தான் இந்த ஏலி ஏலோய்க்கு அர்த்தம் எதுவும் மாறுபடலை, ஆனால் அந்த டயலக்ட் அந்த வே ஆஃப் ப்ரொனவுன்சிங் it அது மட்டும்தான் மாறிக்கு. இப்போ ஏழையான்னு வாங்காங்க, அப்புறம் இங்கே வாடா போடான்னு இங்கே பேசுவாங்க, அந்த மாதிரி அந்த அந்த வித்தியாசம் மட்டும்தான் அது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் வந்து இப்போ இந்த வார்த்தைகளெல்லாம் பேசின ஆண்டவர் இப்போ என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் வந்துட்டு இது ஒன்றும் ஒரு புது வார்த்தை கிடையாது. இது சங்கீதக்காரர் ஏற்கனவே நம்ம வாசித்ததுபடி இருபத்தி ரெண்டு ஒன்றாவது சங்கீதத்தில் இதை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது அந்த வார்த்தையை தான் இங்கே கோட் பண்ணுறார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்லி. அப்போ அவர் வந்து கைவிடப்படுறதுக்கு என்ன, அவர் வந்து ஒருவேளை அவர் வந்து அவர் கஷ்டப்படுறதுனால, அவர் வேதனைப்படுறதுனால, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நேற்று அந்த மாண்டி தேர்ஸ்டே நைட்லேருந்து அந்த பஸ்கா உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் அவர் ஒன்றுமே சாப்பிடலை, தாகமாக இருந்தார், தண்ணி எதுவுமே குடிக்கலை. அதுக்கப்புறம் இது சொன்னதுக்கப்புறம் தான் அவருக்கு இந்த தண்ணி கூட குடிப்பாங்க, அந்த இது காடியை கூட அதுக்கப்புறம் தான் குடிக்க கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி அவருக்கு ஒன்றுமே கொடுக்கல. சரி, ஒருவேளை அந்த கஷ்டமோ அந்த சிலுவை மரணமோ அந்த அவமானமாக அந்த ஒரு துணி கூட அவரோட உடம்புல இல்லாமல் அப்படியே நேக்கடாக கிராஸில் அறையப்பட்டிருந்தார். அப்புறம் இவர் வந்து நம்ம ப பைலட் வந்த அந்த பிலாத்து என்ன பண்ணார், இவருக்கு நல்லது செய்கிறதா நினச்சிட்டு அவர் வந்து இவருக்கு முப்பத்தோரு ஒன்பது கசையடி ஏற்கனவே கொடுத்துட்டார். அவர் என்ன நினைச்சாரு, இப்படி கசையடி கொடுத்தா ஒருவேளை இவங்க வந்து அவரை சிலுவையில் அறைய கேட்க மாட்டாங்க, அவருக்கு ஏதோ ஒரு தண்டனை கொடுத்துட்டோம்னு நினச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் அந்த கசையடி கொடுத்துட்டார் ஏற்கனவே. ஆனால் அந்த கசையடியில் கூட நிறைய பேர் செத்து போயிடுவாங்களாம், அந்த முப்பத்தொம்போது கசையடி. இப்போ இவரோட கூட சிலுவையில் அறையப்பட்ட மீதி ரெண்டு பேருக்கு அந்த கசையடி கொடுக்கப்படல, இவருக்கு மட்டும்தான் அந்த அடி கொடுக்கப்பட்டது. ஏன்னா அவருக்கு வந்து அதுக்கு முன்னாடி இந்த பனிஷ்மெண்ட் டிசைட் ஆகலை. அப்போ அதுக்கு முன்னாடியே இந்த இவருக்கு இந்த பனிஷ்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே கொடுத்துருவாங்களோன்ட்டு சரி அவர் எப்படியாவது உயிரை காப்பாற்றணுங்கிற மாதிரி அவருக்கு முப்பத்தொம்போது கசையடி கொடுத்துட்டாங்க. இப்போ உடம்புல எல்லாம் பிச்சு அப்படியே ரத்தம் தண்ணி எல்லாம் போயிடுச்சு, அவரோட உடம்புல எதுவுமே இல்லை. அப்போ அந்த வேதனையா அவருக்கு அந்த சிலுவையில் அறையப்பட்டாங்கன்னா பார்த்தீங்கன்னா காலை கொஞ்சம் அப்படி மேலே தூக்கி அரைஞ்சிருப்பாங்க, இந்த கையில் ஆணி அடிச்சிருப்பாங்க, காலில் ஆணி அடிச்சிருப்பாங்க. மூச்சு விடுறதுக்கு அவ்வளோ கஷ்டமா. ஆனால் யூஸ்வலாக யாருமே சிலுவையில் இறக்க மாட்டாங்க, சிலுவையில் யாரும் இறக்க மாட்டாங்க. அதனால தான் நூற்றுக்கு அதிபதி வந்த அப்புறம் அவருக்கு சோதிச்சு பார்க்குறார், நிஜமாவே இவர் இறந்துட்டாரா அப்படின்னு சொல்லி அவருடைய அவரை வந்து அந்த விழால குத்தி பார்க்குறாரு. அப்போ ரத்தமும் தண்ணியும் வடிஞ்சிருச்சு, ஒன்றுமே இல்லை அவரோட உடம்புல. அப்போ அப்போது யூஸ்வலாக பெரும்பாலும் யாரும் சிலுவையில் சிலுவை மரணத்தில் சிலுவையில் தொங்கும் போது மரிக்க மாட்டாங்க. அவங்கள எப்படி கொல்லுவாங்க அப்படின்னா, அந்த ராத்திரி சூரியன் அஸ்தமிக்க போகிற நேரத்தில் முட்டியை என்ன பண்ணுவாங்க, அடித்து உடைச்சி அது தொங்கி அப்போ மூச்சு விட முடியாது. இப்போ அது வரைக்கும் இந்த காலை ஊனி ஊனி தான் மூச்சு எடுத்துகிட்டு இருப்பாங்க. இப்போ முட்டியை உடைச்சதுக்கப்புறம் அவங்களால சிலுவையில் மூச்சு விட முடியாது, இறந்துருவாங்க. அப்படி தான் ஒவ்வொருத்தரையும் சிலுவையிலேருந்து மரித்து அவங்க வந்து எடுப்பாங்க. ஆனால் ஆண்டவர் தானா சுயமாக அங்கே மரிச்சிட்டார். ஒருவேளை அந்த அளவுக்கு வேதனைப்பட்டாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அவர் ஃபிசிக்கலாக அவருடைய மாம்சீகமாக அவர் பட்ட வேதனைகளுக்காக அவர் என்ன பண்ணலை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீருங்கிற வார்த்தையை சொல்லவே இல்லை. ஏன்னா அவரை பின்பற்றுகிற எத்தனையோ பேர், ஆதி அப்போஸ்தலர்கள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் எத்தனையோ மிஷினரிஸ், பையா கிரஹாம் ஸ்டெயின்ஸை பத்தி சொன்னாங்க, எத்தனையோ மிஷினரிஸ் கஷ்டப்பட்டு இறந்துருக்காங்க. ஆனா அந்த காலத்துல ஆதி அப்போஸ்தலர் காலத்துல எல்லாம் என்ன நினைப்பாங்களாம், ஆண்டவருக்காக நான் ரத்த சாட்சியா மரிச்சா அது ஒரு பெரிய பாக்கியம், ஆண்டவர் என்ன தேர்ந்தெடுத்திருக்கிறார் அவருக்காக மரிக்கிறதுக்காக அப்படின்னு நினைச்சாங்க. ஸ்தேவான் நமக்கு ம- நமக்கு மறந்தே போக முடியாது இல்லையா, கல்லெறிஞ்சு கொல்லப்பட்டார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவங்கெல்லாம் பட்ட வேதனையை விட ஆண்டவர் கஷ்டப்பட்டாரா? ஏன்னா எத்தனையோ பேர் அவங்க கண்ணுக்கு முன்னாடி அவங்க பிள்ளைங்களை இறக்க கொடுத்துருக்காங்க, மனைவியை கணவனை இறக்க கொடுத்து அப்படியெல்லாம் கூட ஆண்டவருக்கு உண்மையா இருந்திருக்கிறாங்க. தங்களுடைய உடம்புல எவ்வளவோ சேதங்கள் ஏற்படுத்தப்பட்ட போது கூட கர்த்தருக்காக நான் வாழணும் அப்படிங்கிற அந்த வைராக்கியம், அவர் வைத்திருக்கிற அன்பை புரிந்துக்கிட்டவங்க அவருக்காக மரிக்கிறத பாக்கியமா நினைச்சாங்க. ஆனா ஆண்டவர் அப்ப இந்த வேதனைகளுக்காக இல்லை, அவங்களும் தான் மரிச்சு போனாங்க, இவரும் தான் மரிச்சு போனார். அப்புறம் ஏன் இவர் இந்த வார்த்தையை சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மரிக்கிறதுக்கும் ஆண்டவர் சிலுவையில மரிச்சதுக்கும் பெரிய ஒரு வேறுபாடு ஒன்று உண்டு. என்ன அப்படின்னா, ஆண்டவர் வந்து சிலுவையில மரிக்கும்போது பாவத்தின் தோற்றமாக மரித்தார். உலகத்துல இருக்கிற அத்தனை பேரோட பாவமும் அவர் மேல சுமத்தப்பட்டது. இது வரைக்கும் நம்ம செஞ்ச பாவம், இனி செய்ய போற பாவம், இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்க பாவம், அத்தனை பேரும், சில பாவம் பெரிய பாவம் நினைப்போம், சிலது சின்ன பாவம் நினைப்போம், சிலது துணிகரமான பாவம் நினைப்போம், சிலது தெரியாம செஞ்ச பாவமா இருக்கும், எல்லாம் வேணும்னே வாண்டனா மற்றவங்களை ஹர்ட் பண்ணுன்னு செஞ்ச பாவம் இருக்கும், எவ்வளவோ கொடூரமான பாவங்கள்லாம் இருக்கும். ஆனா அத்தனை பாவத்தையும் தன்மேல ஏற்றுக்கொண்டப்போ பிதா வந்து பாவத்தை பாராத சுத்த கண்ணர், அவரால தன் மகனை பார்க்க முடியல. அதுதான் பூமி அந்தகாரப்பட்டது. பிதால குமாரனை பார்க்க முடியாத ஒரு நிலைமை. அது எப்படின்னா, நம்ம உடம்புல இருந்து நம்ம உயிரை பிரிக்கும் போது கூட பரவாயில்லன்னு சொல்லிடலாம். இந்த நம்மளுடைய உடம்புல வந்து இந்த கை கால் இருக்கு பாருங்க, வெறும் உங்க சதையும் உங்களுடைய தோலை மட்டும் இங்கிருந்து பிரிச்சு எலும்புகள் அப்படியே விட்டா எப்படி இருக்கும் பெயின்ஃபுல்லா அப்படி நினைச்சு கற்பனை கூட நம்மளால பண்ணி பார்க்க முடியுதா? என்னைக்காவது ஒரு சின்ன காயம் பட்டா நம்மளால தாங்க முடியல. ஆனா ஆண்டவர் பிதாவோட அவ்வளவு, என்ன பார்க்கிறவன் பிதாவை பார்க்கிறான், நானும் பிதாவும் ஒன்றுன்னு சொல்லி அவ்வளோ தூரம் ஆண்டவர் வந்து இயேசு சுவாமி வந்து பிதாவோடு கூட அவ்வளோ ஒன்றி இருந்தார். அப்படி ஒரு ஐக்கியத்துல இருந்த தேவன் இப்ப அப்படியே அவர் பிக்கப்படுகிறார். எதனால? இந்த பாவத்தினால. இது யார் செஞ்ச பாவம்? நம்ம செஞ்ச பாவம். நம்மளுடைய பாவத்துக்காக பிதா வந்து குமாரன் கிட்ட கூட சேர முடியாத அளவுக்கு பிக்கப்படுகிறார். அப்படின்னா அந்த பாவத்துடைய கொடுமை எவ்வளோ, அதோடைய பவர் எவ்வளோ பெருசா இருக்கும் பாருங்க, வல்லமை.
அப்போ குமாரன் இதை தான் அவரால் அக்செப்டே பண்ணிக்க முடியல. இதுக்காக தான் அவர் கெத்செமனே தோட்டத்துல போய் கேட்கிறார், எந்த இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்க செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு நிமிஷம் ஆண்டவர் இல்லைன்னா ஆண்டவருக்குள்ள பிறந்தவங்களால அடுத்த நிமிஷம் நடக்க கூட முடியாது. அப்பா நீங்க இல்லைன்னா எங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது, நீங்க எங்க கூட இருக்கணும்ப்பா. ஒவ்வொரு நிமிஷமும் ஏதாவது ஒரு சின்ன பாவம் நம்ம வாழ்க்கையில வந்துட்டா கூட உடனே ஆண்டவர் கூட ஒப்புரவாயிடுவோம். ஒருவேளை நமக்கு அந்த மாதிரி உணர்வு இல்லை அப்படின்னா நம்மளுடைய ரட்சிப்பை நம்ம திரும்பி பார்க்க வேண்டிய சூழ்நிலை இதுதான். ஆண்டவர் இல்லாம நம்மளால வாழவே முடியாது. அப்படிப்பட்ட எப்போ நம்ம ரட்சிக்கப்படுறோமோ, என்னைக்கு இன்னைக்கு நிறைய பேர் ஞான ஸ்நானத்தை வந்து ஒரு இது இது மாதிரி ஒரு க சடங்காச்சாரமா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையா கர்த்தருக்குள்ள பிறந்தவங்க அவரை விட்டு ஒரு நிமிஷம் கூட விலகி இருக்க முடியாது. என்னுடைய என்னுடைய விருப்பத்துக்காக என்னுடைய காரியத்துக்காக நம்ம செய்யறதில்லை. இவரை பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப அழகா அந்த நேரத்துல கூட அவர் வந்து சொல்றார், என் ஜீவனை கொடுக்கவும் எடுக்கவும் எனக்கு யோவான் பத்து பதினேழு பதினெட்டு நீங்க வீட்டுல போய் வாசிங்க. அவர் சொல்றார், அவருக்கு அவருக்கு வல்லமை இருக்கு, அவரோட ஜீவனை கொடுக்கறதுக்கு அவருக்கு வல்லமை இருக்கு, அது திருப்பி திருப்பி எடுக்க வல்லமை இருக்கு. அப்படிப்பட்ட தேவன் அந்த இடத்துல போய் இந்த வேதனை இவ்வளோ கஷ்டமான ஒரு காரியத்தை எதுக்காக தாங்கினார் அப்படின்னா, நானும் நீங்களும் ரட்சிக்கப்படணுங்கிற ஒரே காரணம்தான். அவரால் தாங்க முடியாது. நம்ம யாருக்காவது ஹெல்ப் பண்ணுவோம், எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்? எனக்கு பாதகம் இல்லாத அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன். நான் கஷ்டப்பட்டுட்டு இன்னொருத்தவங்களுக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியுமா? ஆண்டவரே சொல்லிட்டார், உனக்கு ரெண்டு அங்கி இருந்தா ஒன்று இன்னொருத்தனுக்கு கொடுன்னு சொல்லியிருக்கார். உனக்கு அங்கி இருக்கிற ஒரு அங்கியும் இன்னொருத்தவனுக்கு கொடுன்னு சொல்லவே இல்லை ஆண்டவர். ஆனா தனக்கு அவ்வளோ ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில பிதா கிட்ட இருந்து குமாரன் பிரிக்கப்படுறது வந்துட்டு நம்மளால அதை நம்மளால கிரகிக்கவே முடியாது பாருங்க. ஒரு நிமிஷம் ஒரு பாவம் செஞ்சுட்டோம்னா, ஐயோ ஆண்டவரே முடியலப்பா, எப்படியாவது என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா, உங்ககிட்ட வந்துடுறேன், என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்லி நம்ம ஒப்புரவாய் எப்படியாவது ஆண்டவர்கிட்ட சேர்ந்துடணும்னு நினைப்போம். அவர் இல்லாம ஒரு அடி நம்மளால எடுத்து வைக்க முடியாது. ஆனா குமாரன் இங்க உலகத்துல இருந்த அத்தனை நாட்களும் அவர் சொன்னதெல்லாம் என்ன? பிதா எனக்கு என்ன காண்பித்தாரோ அதை தான் நான் செய்யறேன், பிதா எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை தான் நான் செய்யறேன், நான் சுயமா ஒண்ணுமே செய்யல, பிதா எனக்கு சொன்னதை செய்யறேன் அப்படின்னு பிதா பிதா பிதான்னு இரவும் பகலும் அவருடைய வார்த்தையில இருந்து அவர் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பிதாவோடு கூட போய் ஜெபம் பண்ணி அவ்வளவு ஐக்கியமா இருந்த ஆண்டவர் இப்ப அவர் கூப்பிட்டா கூட பிதா திரும்பி பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை.
நமக்காக இந்த அளவுக்கு பாடுபட்ட ஆண்டவர் அவர் வந்து அந்த உச்சக்கட்ட அந்த வேதனையிலிருந்து அவர் சொல்றார், இது மரித்தாதான் நடக்கும்னு இல்லை. அவர் அந்த மரணத்தை ருசி பார்க்கறதுக்காக, என் பிள்ளைங்களுக்கு அந்த மரணம் போகக்கூடாது. சாதாரண மரணம் இல்லை, வெறும் உயிர் போற மரணம் இல்லை. மற்றவங்கெல்லாம் அவருடைய சீஷ அவர் அவருக்காக மரித்தவங்க, ரத்த சாட்சியா மரித்தவங்களுக்கு எல்லார் கூடயும் யார் இருந்தானா, தாவீது ராஜா சொல்றார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். தேவரீர் இருந்தார், இருக்கிறார். ஆனா இயேசு சுவாமிக்கு மட்டும்தான் பிதா கூட இல்லை. ஏன்னா நம்ம மரிக்கும் போது நான் ஆண்டவருக்குள்ள நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், அவருடைய பிள்ளையா நான் மரிக்கிறேன் அப்படிங்கிறப்போ, நான் மரிக்கும் போது என்னை பரிசுத்தமாக்கி நான் மரணத்தை ருசி பார்க்கிறேன். அப்போ இரண்டாவது மரணத்துக்கு என் மேல அதிகாரமே கிடையாது. அந்த சூழ்நிலையில தான் நான் மரணத்துக்குள்ள போறேன். என் கூட ஆண்டவர் இயேசு சுவாமி வந்துகிட்டே இருக்கார். ஆனா அவர் மரிக்கும் போது அவருக்கு அந்த அவர் கூட வர இல்லை, யாருமே கிடையாது. He was just left alone. அப்போ எதுக்காக இந்த தனிமையின் மரணம், இந்த வேதனை? இது என்ன மரணம் அப்படின்னா, அவர் ருசி பார்த்தது வெறும் மாம்சீக மரணம் கிடையாது. ஒரு ஆத்துமா பாவத்துல செத்த அதோடைய நிலைமை என்னையோ அதை ருசி பார்த்தார் அவர். அழகா ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு முறை பிறந்தவனுக்கு ரெண்டு மரணம், ரெண்டு முறை பிறந்தவனுக்கு ஒரு மரணம் இல்லையா? மாம்சீகமா ஒரு முறை பிறந்துட்டோம்னா நமக்கு ரெண்டு மரணம் இருக்கு. மாம்சத்துலயும் மரணம், அப்புறம் நித்திய மரணம் இல்லையா? நித்திய ஜீவன்லயும் நமக்கு அந்த ஜீவன் இல்லாம நித்திய மரணம். ஆனா ரெண்டு முறை பிறந்தோம்னா மாம்சத்துல பிறந்து திரும்ப ஆண்டவருக்குள்ள நம்ம பிறக்கிறோம், புது சிருஷ்டியாய் மாற்றப்பட்டு பிறக்கிறோம் பாருங்க. அப்படி பிறந்தவங்களுக்கு ஒரே ஒரு மரணம் தான், வெறும் மாம்ச மரணம் தான். நித்தியத்துல நமக்கு ஜீவன் தான். ஆண்டவர் ரெண்டே ரெண்டு வழிதான் வச்சிருக்கிறார், நித்திய ஜீவன், நித்திய மரணம். நான் இந்த மரணத்தை ருசி பார்க்கறதுக்காக, ஏன்னா நானும் நீங்களும் ருசி பார்த்துடக்கூடாதான், நம்ம கஷ்டப்பட்டுருவோம், அவரை விட்டு நித்தியமா பிரிஞ்சிட்டோம்னா அதை வந்து இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியாது. நம்ம நிறைய நேரம் அந்த இதுலலாம் போடுவாங்க, ஹெல்லுனா எப்படி, நரகம்னா எப்படி இருக்கும், அங்கே வந்து அவியாத அக்கினி இருக்கும், அந்த செத்து போகாத அந்த புழுக்கள் இருக்கும், நம்ம மேலே ஆஞ்சிக்கிட்டு இருக்கணும். அது மட்டும் மரணம் கிடையாது, அது மட்டும் நரகம் கிடையாது. நமக்கு அது ஒரு நம்பிக்கையே இல்லாத ஒரு சூழ்நிலை. இனி என்னைக்குமே நம்ம ஆண்டவர்கிட்ட வரவே முடியாது அப்படிங்கிறது தான் அந்த நித்திய மரணம். நான் இனி என்ன செஞ்சாலும் அவர்கிட்ட வர முடியாது. அந்த நித்திய மரணத்துக்குள்ள போறவங்க மன்னிப்பு கேட்கிற ம நிலைமையில இருக்க மாட்டாங்க, பழிக்கிற நிலைமையில இருப்பாங்க. அங்க ஃபுல்லா பிட்டர்னஸ் தான் இருக்கும். சுத்தி சூழ எல்லாரும் புறம் பேசிக்கிட்டு அவனெல்லாம் அவனெல்லாம் ஏத்துக்கிட்டார், என்ன ஏத்துக்கலையே அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு எதிராக நம்ம தூஷணம் பேசுற வார்த்தைகள் தான் அங்க இருக்கும்.
அந்த மரணத்தை ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் ருசி பார்த்தார். என் பிள்ளைங்க அந்த மரணத்துக்குள்ள போயிடக்கூடாதுங்கிறதுக்காக, நம்ம கஷ்டப்படக்கூடாது. நித்திய நித்தியம் அந்த மரணம், நித்திய மரணம்ங்கிறது நம்மளால இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க கூட முடியாது. இட்டர்னிட்டிக்கு அது அது வந்து ஒரு கால, இப்போ எங்கேயாவது உலகத்துல நான் எண்பது வருஷம் வாழ்ந்தேன், எழுபது வருஷம் வாழ்ந்தேன், நான் அது அப்படி கிடையாது. ஆனா அந்த மரணத்தை ருசி பார்க்கறதுக்காக தான் ஆண்டவர் போனார். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு இந்த மரணத்தை நான் ருசி பார்த்தது நீங்க நித்திய ஜீவனை பெறதுக்காக அப்படின்னு சொல்லி நமக்காக அவர் வந்து இந்த நித்திய ஜீவனை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். பிதாவுடைய முகத்தை பார்க்கவே முடியாத அவர் போனது, நானும் நீங்களும் பாவம் செஞ்ச, பாவத்துல பிறந்து பாவம் செஞ்ச நம்ம அவருடைய மன்னிப்பு மூலமா பிதாவுடைய முகத்தை பார்க்க முடியணுங்கிறதுக்காக பாவமே அறியாத அவர் நமக்காக பாவமாக்கப்பட்டார். இந்த உச்சக்கட்ட வேதனையில ஆண்டவர் இருக்கும்போது அவர் நம் அவருக்கு நம்ம இன்னைக்கு என்ன தரப்போறோம்? உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் அவருடைய ஜீவனையே, அவருடைய அந்த கொடூரமான இந்த மரணத்தை ருசி பார்த்தார். அவருக்கு நம்ம என்னத்தை திருப்பி செலுத்த போறோம்? ஒரு நிமிஷம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறீங்க அன்பின் தகப்பனே, இந்த நாளில் கூட கர்த்தாவே அப்பா உம்முடைய வேதனையை நாங்கள் தியானிக்கும்படி நீர் பாராட்டின கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இந்த வேதனையுடைய கொடூரத்தை நாங்கள் என்றைக்குமே உணரவே முடியாதுப்பா. எங்களுடைய பாவங்களெல்லாம் உங்க மேலே ஏற்றுக்கொண்டீங்கப்பா, எங்களுடைய வேதனையெல்லாம் உங்க மேலே ஏற்றுக்கொண்டீங்கப்பா. நாங்க பண்ண வேண்டிய, நாங்க அனுபவிக்க வேண்டிய அந்த மரணத்தை நீர் ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. எங்களுக்கு நித்திய மீட்பை பெற்று தரும்படி நீர் ஏற்றுக்கொண்ட இந்த மரணத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நாங்க சந்தோஷமா களி கூறணுங்கிறதுக்காக அன்னைக்கு நீங்க அங்கலாய்த்தீங்களே ஆண்டவரே. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொன்ன நிலைமையில கூட, அந்த கஷ்டமான சூழ்நிலையில கூட கர்த்தாவே நீர் ஆண்டவரே பிதாவை மறுதலிக்காம அவரை தேவன் அப்படின்னு சொல்லி உம்முடைய தேவன் சொல்லி இன்னும் அவரோடு கூட ஒன்றி இருந்தீங்களேப்பா. எங்க வாழ்க்கையில எத்தனையோ சூழ்நிலைகள் வரும்போது ஏசப்பா நாங்க ஏன் கர்த்தர் எங்களை மன்னிச்சு மறந்துட்டார், எங்களை கைவிட்டுட்டாருன்னு நாங்க வாய் கூசாம பேசுறோமே ஐயா. எங்களை மன்னிங்கப்பா, எங்களை ஒரு விசை சுத்திகரிங்கப்பா. எந்த சூழ்நிலையிலும் எங்களுக்காக நித்திய ஆண்டவரே சந்தோஷத்தையும் நம்பிக்கையையும் ஆண்டவரே நித்திய வாழ்வையும் வைத்திருக்கிற உம்மை நோக்கி உண்மையான ஆண்டவரே அந்த அர்ப்பணிப்போடு கூட வர எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு கொடுக்கக்கூடிய இந்த இந்த ஜீவன், உமக்கு சொந்தமான எங்களுடைய ஜீவனை உமக்கு வழி நடத்த, நேரா வழி நடத்த எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. இயேசுவின் இன்ப நல்ல நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென்.